வணக்கம் friends, welcome to my channel. இன்று நான் பார்க்க இருப்பது நாளை வரவிருக்கும் அட்சய திருதியின் சிறப்புகள் தான். பொதுவாகவே சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் திருதியை திதியை, வளர்பிறை திருதியை திதியை நாம் அட்சய திருதியாக கொண்டாடி வருகிறோம். இது நம் முன்னவர்கள் காலத்திலிருந்து கொண்டாடி வரும் ஒரு சிறப்பான பண்டிகை தான். இதை அட்சய திருதியை பொதுவாகவே நாம் கொண்டாடுவதற்கு காரணம், அன்றைய காலங்களில் அந்த நாளில் தானங்கள் செய்து வந்தனர். நம் முன்னோர்கள் ஏழை எளியவர்களுக்கும் அவர்களுக்கு விளைந்த காய்கறிகள், நெற்பயிர்கள் போன்ற இயற்கையில் விளைந்தவைகளை வறியவர்களுக்கு தானம் கொடுப்பதை அன்றைய நாளில் சிறப்பாக கொண்டாடினார்கள். மேலும் ஏழை எளிய மக்களுக்கு வஸ்திர தானமும் கொடுக்கப்பட்டது. ராஜாக்கள் காலத்தில் இதுவே முதன்மையாக செய்யப்பட்டது. பண்டைய காலத்தில் ராஜாக்கள் காலத்தில் தங்கங்கள் குவிந்து கிடந்தன. இப்பொழுது போல் இல்லாமல் தங்கத்திற்கு அப்பொழுது மதிப்பு சற்று குறைவாக தான் இருந்தது. நாம் உணவு பண்டங்கள் போல தான் தங்கமும் அதிகம் குவிந்திருந்தது நம் நாட்டிற்கு. அதனால் மற்றவைகளை தானம் செய்வது போல் தங்கத்தையும் கொடுத்தார்கள். இன்றைய காலகட்டங்களில் மக்கள் தங்கம் வாங்குவதை தான் முதலாக நினைக்கிறார்கள். நாம் அப்படி வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம் வீட்டிற்கு தேவையான அரிசி, பருப்பு, மேலும் அன்றைய தினம் வெண்மை நிற பொருட்களான பால் போன்ற வெள்ளை வெண்மை நிற அரிசி, வெண்மை நிற தானியங்கள் ஆகியவை வீட்டிற்கு வாங்கி வைப்பது மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மேலும் கல் உப்பு அன்று வாங்கி வைப்பது மிகவும் லக்ஷ்மி கடாட்சம் வருவதாக சொல்லப்படுகிறது. கல் உப்பு, மஞ்சள் பொடி போன்ற சுப பொருட்களை வாங்கி நம் பூஜை அறையில் வைத்து வழிபடுவதும் நமக்கு இந்த வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சுபிட்சத்தை கொடுப்பதாக இருக்கும். atchaya thrithy நாள்களில் அரிசி, பருப்பு போன்றவைகளை வாங்கி வைத்தால் அந்த வருடம் முழுவதுமே நமக்கு உணவு தட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதாக நம் முன்னோர்கள் கூறியுள்ளார்கள். மேலும் அன்றைய தினங்களில் மிகவும் சிறந்தது நாம் மற்றவர்களுக்கு தானம் செய்வது தான். குறிப்பாக தேவையறிந்து நாம் செய்ய வேண்டும். மிகவும் ந நலிந்த நிலையில் உள்ளவர்களுக்கு உணவு போன்றவை வாங்கி கொடுப்பதும், மேலும் உடுத்த ஆடையின்றி இருப்பவர்களுக்கு நாம் ஆடை தானம் செய்வதும் மிகவும் சிறப்பாகும். அப்படி நாம் தேடி கொண்டு கொண்டு போய் கொடுப்பது நமக்கு சுபிட்சத்தை கொடுப்பதாக இருக்கும். atchaya thrithy நாட்களில் அளவுக்கு அதிகமாக பணம் வைத்திருப்பவர்கள், சம்பாதிப்பவர்கள் சற்று தங்கம் சிறிது வாங்கி வைக்கலாம். மற்றபடி நாம் கடன் வாங்கி தங்கம் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம் அடிப்படையான இந்த வீட்டிற்கு தேவையான பொருள்களை வாங்கி வைத்த வைத்தாலே அடுத்த வருடம் நமக்கு தங்கம் வாங்கும் அளவு, கடன் இல்லாமல் வாங்கும் அளவு பணம் சேருவதாக கூறப்படுகிறது. இந்த atchaya thrithy நாளில் நாம் தெய்வ வழிபாடும் சுபிட்சமாக செய்து மகிழலாம். வீட்டில் நெய் விளக்கேற்றி, ஆலயங்களுக்கு சென்று அங்கும் நெய் விளக்கேற்றி, வீட்டில் இந்த வெள்ளை நிற பொருட்களை வாங்கி வைத்து நாம் மகிழ்ச்சியாக அட்சய திருதியை கொண்டாடலாம். நன்றி, வணக்கம்.